Inji legiyam for cold cough. Half teaspoon ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு மூணு கிராம்பு, ஏலக்காய் மூணு, சோம்பு ஒரு டீஸ்பூன் அண்டு தனியா ரெண்டு டீஸ்பூன், லவங்கப்பட்டை கொஞ்சம். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். சோம்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுக்கலாம். இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை பவுடர் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வெல்லம் எடுத்து பாகா பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது பார்க்கலாம். பவுடர் பண்ண மிக்சிலேயே தேவையான அளவு இஞ்சி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இஞ்சியை நல்லா அலம்பிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் சேர்க்கணும். நெய் நெய் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நல்லெண்ணெய். ஹஸ்பண்டுக்கு காஃப் நிறையா இருந்தது, டாக்டர்கிட்ட போயிட்டு வரோம். பாட்டி வைத்தியம், எங்கள் அம்மா எங்கள் பாட்டி என்ன பண்ணாலோ அதை பண்ணிட்டு இருக்கோம். கோல்டு காஃப்ல சரியாக போயிடும். ரெண்டும் நல்லா காஞ்ச உடனே மஞ்சப்பொடி சேர்க்கிறேன். அரைச்சிருக்கிற பொடி, வெல்லம் பாகு பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்க்கிறேன். நம்ம சேர்த்துருக்கிற திங்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கலரிடணும். மூடி போட்டு வைக்கலாம். மூடி போடலன்னா இது தெளிக்க ஆரம்பிச்சிடும் செவுத்துலாம். அதனால மூடி போட்டு தான் இதை குக் பண்ணணும். மிதமான தீயில இருக்கணும். நடுவில் நடுவில் கலரி விடணும். நல்லா கெட்டியாக எடுத்து பாருங்க. இப்படி எடுத்தா கீழே அதுவே விழணும் அந்த பதம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் தனியாக பிரியணும். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்க. கடாயில் இருக்கச்சேவே ஆற வச்சுட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். ட்ரை பாட்டிலாக இருக்கணும். எடுத்து யூஸ் பண்ண சேவும் ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணணும். பார்க்கச்சேவே எப்படி நல்லா இருக்கு பாருங்களேன்.
அடுப்பை நிறுத்தி கொஞ்சம் ஆறின உடனே கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி லேகியத்தை எடுத்துக்குங்க. சளி இருமல் தொல்லையிலேருந்து விடுபடுங்க. உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருங்க.